நாம் வாழ்கிற காலம் ரொம்ப வித்தியாசமான காலம். மக்கள் எல்லாவற்றை விட பொழுதுபோக்கு அதிகமாக விரும்புகிற காலம், என்டர்டெயின்மெண்ட். அதனால் இந்த என்டர்டெயின்மெண்ட் சம்பந்தமான தொழில் அதிகமாக பெருகிடுச்சு. அதான் என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் ரொம்ப ஃபாஸ்ட் க்ரோயிங். அப்போ மக்களுக்கு ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு கொடுத்து, ஏதாவது ஷோஸ் நடத்தி, கான்சர்ட் நடத்தி, இல்லை மியூசிக் ப்ரோக்ராம் நடத்தி, இந்த மாதிரி ஏதாவது மக்களை எப்போவுமே ஒரு என்டர்டெயின்மெண்ட் மோடில் வச்சுட்டு இருக்கிறது மாதிரி சில காரியங்களை செய்கிறது என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸில் ஒரு பொதுவான விஷயமா இருக்குது. அதனால் நிறைய கான்சர்ட் நடத்துகிறாங்க, நிறைய நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, நிறைய ஷோஸ் நடத்துகிறாங்க. சினி ஃபீல்டில் உள்ள வராங்க, அப்புறம் டெலிவிஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க வராங்க, இன்னும் பல்வேறு சிங்கர்ஸ் வராங்க, டான்சர்ஸ் வராங்க. இதை மாதிரி மெகா நிகழ்ச்சிகளெல்லாம் நடத்தி மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கணும். ஏன்னா எங்கேயாவது போய் ஆடி பாடி கொண்டாடி எதையாவது பார்த்து வேடிக்கை பார்த்து இந்த மாதிரி தங்களை எப்பொழுதுமே ஒரு ஜாலி மோடில் வச்சிட்டு இருக்கிற மக்கள் எண்ணிக்கை இப்போ ரொம்ப அதிகமாச்சு. அதனால் அந்த பெரிய பெரிய ஷோஸ் நடத்துகிறாங்க. அந்த டிவி ஷோஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக ஆடம்பரமாக படபடமாக இருக்கும். அப்புறம் நேரடியாக பெரிய மேடைகள் அமைத்து பெரிய பாப்புலர் சிங்கர்ஸ் எல்லாம் கொண்டு வருவாங்க, டான்சர்ஸ் எல்லாம் கொண்டு வருவாங்க. அப்புறம் அவங்களும் ஆடுவாங்க, அவங்களும் பாடுவாங்க. இங்கே கூட்டத்தில் ஆயிரக்கணக்கானவங்க அவங்களும் ஆடி கொண்டாடி எல்லாம் ஜாலி டைப் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த சினிமா ஃபீல்டுலேருந்து வரவங்க, இந்த என்டர்டெயின்மெண்ட் சொசைட்டி, அந்த என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா they are transparent. அவங்க இதெல்லாம் எதுக்கு நாங்கள் பண்ணுறோம், all these things we are doing for money, பணத்துக்காக கமர்ஷியல் மோட்டிவ்ல பண்ணுறாங்க. அப்போ அதுக்கு கட்டணங்கள்லாம் அவங்க ஃபிக்ஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவாங்க. மிகுதியான விளக்குகள், மிகுதியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், ரொம்ப பாப்புலர் சிங்கர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அவங்களுக்கு நிறைய செலவு, பெரிய பிரம்மாண்டமான மேடைகள், பெரிய அந்த எல்இடி திரைகள், இப்படி எல்லாம் போட்டு ரொம்ப படுஜோராக பண்ணுவாங்க. பண்ணி அது ஒரு தொழில். ஆனால் வெளியரங்கமாக இருக்கிறாங்க. ஆனால் இதே விதமான ஒரு மனோபாவமும் செயல்பாடுகளும் இன்றைய கிறிஸ்தவ சபைகளுக்குள் வந்திருக்கு. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவ சபைகள், கிறிஸ்தவ போதகர்கள் ஜனங்களை ஒரு சரியான ஆவிக்குரிய சத்தியத்தில் நடத்துகிற அந்த பணியை செய்கிறதுக்கு அவர்களுக்குள்ள எந்த விதமான ஒரு ஆவிக்குரிய உணர்வும் இல்லாம என்ன பண்ணுகிறாங்கன்னு சொன்னா, அந்த ஜனங்களுக்கு எப்பவுமே ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு கொடுக்கணும், அவங்கள எப்பவுமே ஜாலி மோடில் வச்சிருக்கணும், அவங்க எப்பவுமே என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆட்டிடியூடில் என்டர்டெயின்மெண்ட் அந்த அந்த ஃபீலிங் ஏற்படுத்துறதுக்காக நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. அதனால் இந்த கிறிஸ்தவ கம்யூனிட்டி மத்தியில் இப்போ கான்சர்ட் நடத்துறது அப்படிங்கிற ஒரு பெரிய கலாச்சாரம் உருவாயிருக்கு. கான்சர்ட் சொன்னால் அவங்கெல்லாம் சினிமா பாட்டு அதெல்லாம் பாடுவாங்க. இவங்க நேரடியாக சினிமா பாட்டை பாட மாட்டாங்க. அந்த சினிமா இசை, அது அவங்க ஆடுற விதம், பாடுற விதம் எல்லாம் சினிமேட்டிக்காக தான் இருக்கும். ஒன்றே ஒன்று, இந்த பாடல்களில் ஜீசஸுங்கிற வார்த்தை வரும், பிரைஸ் லார்டுங்கிற வார்த்தை வரும், அப்புறம் வல்லவர், நல்லவர், பெரியவர், உயர்ந்தவர், அவரே இவரே எவரே அப்படின்னு ஏதாவது வேர்டிங்ஸ் வரும். இதை பார்த்து இதை வந்து இது ஒரு கிறிஸ்டியன் ப்ரோக்ராம் அப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்கணுமா. ஆனால் இதை நடத்துகிறவர்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு பல லட்சங்களை செலவு பண்ணுறாங்க. இப்போ சமீபத்தில் கூட சென்னையில் ஒரு கூட்டம் போதகர்கள் சேர்ந்து, அவர்களை போதகர்கள் சொல்லுகிறதா இல்லை வேறு ஏதோன்னு சொல்ல எனக்கு புரியலை. அவங்க வந்து ஏதோ சொல்கிறாங்க, ஒரு 60 70 80 லட்சம் ரூபாவை செலவு பண்ணி பிரம்மாண்டமாக மேடை அமைத்து பயங்கர லைட் செட்டிங்ஸ் எல்லாம் கொடுத்து அட்டகாசமான ஸ்டேஜ் அமைப்புகளெல்லாம் பண்ணி நல்ல சிங்கர்ஸை கொண்டு வந்து, அதாவது நிறைய மியூசிஷியன்ஸ், நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் ப்ளே பண்ண கொண்டு வந்து ஆடல் பாடலோட கான்சர்ட் நடத்துகிறாங்க. எதுக்குன்னு சொன்னால் எங்கேயோ அவங்க வந்து நிதி சப்போர்ட் பண்ண கொடுக்குறாங்களாம், ஏதோ யாருக்கும் கொஞ்சம் பேருக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்களாம். அதுக்காக கட்டணங்கள், சின்ன பெரிய தொகை சின்ன தொகைன்னு பெரிய கட்டணம் சொல்லிட்டு ஆயிரக்கணக்கானவர்களை வரவழைத்து அந்த கான்சர்ட் பாடல் பாடி ஆடி நடித்து எல்லா மக்களையும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்குள்ளே நடத்துகிறாங்க. இதை வந்து யாருக்கோ வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் பண்ணுறோம், உதவி பண்ணுறோம்னு சொல்லிட்டு இவங்க இதுக்கே செலவு பண்ணுறது 60 லட்சம் 70 லட்சம் 80 லட்சம். அதுக்கு அவ்வளவு கட்டணம் வாங்குறாங்க. இதில் என்ன வரவு, என்ன செலவு, எவ்வளவு சப்போர்ட் பண்ணாங்க, எவ்வளவு செலவு பண்ணாங்க, இதில் இவங்களுக்கு பின்னால் எவ்வளவு வருது யாருக்கும் கணக்கு வழக்கு தெரியாது. நாம் அதுக்குள்ளே போய் கேட்க முடியாது. ஆனால் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா கர்த்தருக்காக பண்ணுறாங்களாம், ஆராதனை பண்ணுறாங்களாம், ஆண்டவருக்கு ஒரு பிரம்மாண்டமான ஆராதனை கொடுக்குறாங்களாம். ஒரு மெகா ஷோ மாதிரி ஒரு விஷயத்தை நடத்திட்டு ஆண்டவருக்கு ஆராதனை கொடுக்கலாம். இப்போது சினி ஃபீல்டுக்காரன் இல்லைன்னா என்டர்டெயின்மெண்ட் அந்த மாதிரிப்பட்ட ப்ரொஃபஷன் பண்ணுறவன் எல்லாம் பண்ணுறான்னா அவன் ஓப்பனாக இருக்கிறான், பணம் சம்பாதிக்கிறோம், பாப்புலாரிட்டி ஏற்படுத்துறதுக்கும் இதை செய்கிறான். ஆனால் இவங்க வந்து என்ன செய்ய நடிக்கிறாங்க, நடிகர்கள். இவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் ஆண்டவரை ஆராதிக்கிறதுக்கு ஆண்டவரை உங்களை இப்படி ஆராதிக்கணும்னு சொன்னாரா? ஆவியோடு உண்மையோடு ஆராதிக்க ஆண்டவர் சொன்னாரு. இவ்வளவு ஆடம்பரங்களோட இவ்வளவு படோடாபங்களோட ஆராதிக்க சொன்னாரா? இந்த மாதிரி பெரிய கான்சர்ட்ல உருவாக்கிட்டு நீங்க என்ன சொல்றீங்க, ஆண்டவருக்கு ஒரு பிரம்மாண்டமான ஆராதனை கொடுத்தோம். ஆண்டவர் இந்த பிரம்மாண்டமான ஆராதனையை எதிர்பார்க்கிறார். நீ இந்த உலகத்துல நல்ல ஒரு சாட்சியா வாழ்றது ஆராதனை. தாழ்மையோடு, உண்மையோடு, நீதியோடு, நேர்மையோடு, அன்போடு சமுதாயத்தில் வாழ்ந்து காட்டுற பத்தி அதுதான் ஆராதனை. அந்த ஆராதனை பற்றி தான் ரோமர் 12:1 சொல்லுகிறது. அந்த ஆராதனை பற்றி யோவான் 15:8 சொல்லுகிறது. அதையெல்லாம் விட்டு போட்டு சினிமாக்காரன் பண்றது மாதிரி, டிவி ஷோஸ் நடத்துறது மாதிரி, பொழுதுபோக்கு தொழில் நடத்துறவங்க மாதிரி நீ மெகா ஷோஸ் நடத்தி அவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணி நீயும் நடிகர்களை போல நடிகைகளை போல ஆடி அந்த கூட்டத்தினரையும் ஆட வைத்து அவர்களை கூச்சல் போட வச்சு அவங்களை விசிலடிக்க வச்சு அவங்களை ஆரவாரம் போட வச்சு இந்த மாதிரி ஒரு ஷோவில் ஆண்டவர் மகிமைப்படுறாரா?
எங்கேயாவது போய் ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் அப்படி அலைகிற ஒரு கூட்டம் இருக்குது. அது கிறிஸ்தவர் அல்லாதவர்களும் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. அந்த கிறிஸ்தவ நம்பிக்கை உள்ளவங்களுக்குள்ள இருக்கிற அந்த எங்கேயாவது போய் ஆடுவோம் பாடுவோம், ஒரு உண்மையான சத்தியத்துக்கு செவி கொடுக்கறது கிடையாது, ஒரு உண்மையான கர்த்தருடைய வழியை அறிய விரும்புறது கிடையாது, கர்த்தருக்கேற்ற வாழ்க்கை வாழ்ந்து சாட்சியா இருக்கிறது கிடையாது, கோடலும் மாறுபாடு சந்தையில் சுடலை பிரகாசிக்கணும்னு சொன்ன வார்த்தை கீழ்ப்படுறது கிடையாது, ஒரு பரிசுத்த ஜீவிதம் கிடையாது. எங்கேயாவது போய் ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் உல்லாசமாக இருப்போங்கிற உணர்வோடு அலைகிற ஒரு கூட்டம் மக்களுக்கு தீனி போடுகிறது மாதிரி அந்த இயேசுநாதருடைய பேரை சொல்லிட்டு அவருக்கு ஆராதனை நடத்துறோம்னு சொல்லிட்டு மெகா ஷோஸ் நடத்துறாங்க. இதுல என்ன சாட்சி இருக்குது? இதுல வேற பார்த்தீங்கன்னா பிரபலமான பாஸ்டருடைய பிள்ளைகளெல்லாம் அங்கே வந்து நிற்குது. இவங்க நேரடியாக சினிமாவுக்கு போயிருக்க வேண்டியதானே. அதில் வேற ஒரு பாஸ்டருடைய பையன் வேற அதில் வரார். அவர் என்னவோ சினிமா உலகத்துக்குள்ளே போயினவர் மறுபடியும் அவரை கொண்டு வந்து ஊழியத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்களா? நான் நினைக்கிறேன் இவர் சினிமாவுக்குள்ளே இருந்திருந்தால் இவருக்கு மட்டும் தான் பாதிப்பு. இவரை சினிமாவிலேருந்து வெளியே கொண்டு வந்தனால இவர் எல்லா இடத்தையும் சினிமா ஆக்கிட்டு இருக்கிறார், எல்லா சபையும் சினிமா தேட்டராக மாற்றிருக்கிறார். அவர் ஒரு பெரிய சபையை சார்ந்தவர், ஒரு பெரிய நீண்டகால ஊழியம் செய்தவருடைய புள்ள. அவரை சினிமாவுக்கு போகிறவரை அங்கேருந்து பிடிச்சி இழுத்து கொண்டு வந்தாங்க. கொண்டு வராமல் இருந்திருந்தாலும் தான் அவர் சினிமாவில் போய் அவர் மட்டும் தான் கெட்டிருப்பார். இப்போ அவர் கெட்டது மட்டும் எல்லாரையும் வந்து என்ன பண்ணுறாரு, சினிமாவை அந்த சினிமா ஒரு மூடுக்குள்ளே கொண்டு போயிட்டு இருக்கிறார். எல்லா சினிமா ரகமாக காரியங்களை பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு கர்த்தருக்கு செய்கிறோம்னா what does it mean? What a nonsense it is. இதில் என்ன நீங்கள் கர்த்தருக்கு மகிமை செலுத்துறீங்க? அதில் கூட்டத்தில் வந்தவங்க பாருங்க, ஆடுறாங்க பாடுறாங்க குதிக்கிறாங்க. உலகத்தான் நடத்துகிற சினிமாக்கார் நடத்துகிற அந்த ஷோஸு உனக்கு என்ன வித்தியாசம்? அவங்க ஆடுறதுக்கு நீ ஆடுற, நீ அந்த ஆரவாரத்துக்கு தான் ஆடுகிற. அந்த அவங்க ஆடுறதை பார்த்து ஆடுற, அவங்க பாடுறதை பார்த்து ஆடுற. நீ கர்த்தருக்குள்ளார சந்தோஷத்தில் ஆடலை. ஏதோ உனக்கு என்டர்டெயின்மெண்ட் கிடைக்குது, உனக்கு வந்து ஒரு மன உற்சாகம் கிடைக்கிற நிகழ்ச்சி நடத்துறாலும் அதை நீ செய்கிற. இதில் போய் ஆண்டோடைய பேரை சம்மந்தப்படுத்துற இது ஒரு யூதாஸ்தரமாக இருக்குது. யூதாசனை பார்த்து ஏசுநாதர் முத்தம் கொடுக்குறான். முத்தம் கொடுக்க எதுக்குன்னா 30 காசுக்கு, 30 காசுக்காக தான் முத்தம் கொடுக்குறான். பப்ளிக்கில் எப்படி பாரு, இயேசுனால அன்புள்ளமே காட்டுறான். ஆனால் அவனுடைய எக்ஸ்பெக்டேஷன் 30 காசு. அதே போல தான் இவங்க இந்த ஷோஸில் நடத்துறது, கான்சர்ட் நடத்துறது, மியூசிக் ப்ரோக்ராம் நடத்துறதெல்லாம் இவ்வளவு பணத்தை கொட்டோ கொட்டென்று கொட்டி நடத்துறதெல்லாம் எதுக்குன்னு சொன்னால், ஒன்று பணம் சம்பாதிப்பதற்காக, in order to make money. இரண்டு, டு கெட் சம் பாப்புலாரிட்டி. இவர்கள் தங்களுடைய தாளந்துகளை ரசிக்கிற ஒரு கூட்டம் மக்களை தங்களை பின்தொடர விரும்புகிறார்கள். இவர்களுக்கு பாடத் தெரியும், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் போட தெரியும், இவர்களுக்கு நடனமாடத் தெரியும், இவங்களுக்கு ஸ்பெஷல் டேலண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த டேலண்ட்ஸை வந்து நேரடியாக சினிமாக்காரன் காட்டுற மாதிரி காட்டாதபடி இயேசுடைய பேரை சொல்லிட்டு ஆன்மீக துறைக்குள்ளே இருந்து கொண்டு இவர்கள் இதை வந்து சேல்ஸ் பண்றாங்க. இதுல ஒரு கூட்டம் மக்களை தங்களுக்கு பின்னால வர வைக்கிறான். தங்க எங்களை ரசிங்க, நாங்க எப்படி பாடுறோம் பார்த்து ரசிங்க, நாங்க ஆடுறதை பார்த்து ரசிங்க, நாங்க சத்தம் போடுறதை பார்த்து ரசிங்க, நாங்க கூச்சல் போடுறத சத்தியம் ரசிங்கன்னு சொல்லி இதெல்லாம் பண்ண. இது ஒரு யூதாஸ்தனம். இதை கான்சர்ட் நடத்துறீங்கன்னு சொல்றத விட ஒரு யூதாஸ்தனமான செயலை பண்றீங்க. அந்த யூதாஸ் பண்றதுக்கு நீங்க பண்றது ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஆக இந்த கான்செப்ட் இன்னைக்கு ஓடிட்டு இருக்க ஒரு கான்செப்ட் ஸ்டைல். இப்படிப்பட்ட அதாவது சினிமா ரகமான இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தி இயேசுனாரை சம்பந்தப்படுறதை இதை விட இயேசுனாரை அவமானப்படுத்துகிற வேற வேலை இல்லை. ஆக இன்றைக்கு நிறைய காரியங்கள் யூதாஸ்தனமாக நடைபெறுகிறது. இந்த யூதாஸ்தன கிறிஸ்தவ போதகர்களையும் யூதாஸ்தனமான கிறிஸ்தவ செயல்பாடுகளையும் அடையாளம் கண்டு கொண்டு நீங்கள் விலகி இருக்கும்படியாக ஆண்டவர் உங்களிடத்தில் விரும்புகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.